அந்த காலேஜ் ஆடிட்டோரியத்துல நியூ இயர் ஃபங்க்ஷனை பத்தி பேசுறதுக்காக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் பணக்கார மாணவர்களான ஆரியன், விக்கி, ஸ்னேகா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஏழை மாணவர்களான ராஜு, லட்சுமி, ராதா எல்லாரும் இருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சாயங்காலம் நாலு மணிக்கு ஆடிட்டோரியத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப நியூ இயர் ஃபங்க்ஷன்ஸ் பத்தி பிளான் பண்றதுக்காக சுதா மேடம் வந்திருக்காங்க. குட் ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் நியூ இயரை நம்ம ரொம்பவே சிறப்பா புதுமையா கொண்டாடணும். அதனால என்னென்ன பிளான் பண்ணலாம்னு சொல்லுங்க. உங்களோட ஐடியாஸ ஷேர் பண்ணுங்க. குறிப்பா ட்ரெஸ் கோட் பத்தி என்ன முடிவு பண்ணலாம்னு சொல்லுங்க. சுதா மேடம் இப்படி சொன்னதும் பணக்கார ஸ்டூடெண்ட்ஸோட லீடர் ஆரியன் இப்படி சொல்றான்.
மேடம், இதுல பிளான் பண்ண என்ன இருக்கு? இது நியூ இயர் பார்ட்டி, எல்லாரும் ஃப்ரீ ஸ்டைல்ல தான் வரணும். கலர்ஃபுல் ட்ரெஸ் தான் சரியா இருக்கும். என் டாடி துபாயில இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு பிளேசர் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் அதை போட்டுக்கணும்னு நினைக்கிறேன். இதான் மேடம் என்னோட சாய்ஸ். மத்தவங்க கிட்டயும் ஐடியாஸ் கேளுங்க.
ஆரியன் சொன்னது எனக்கும் ஓகே மேடம். நான் புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். நம்ம எப்பவுமே போரிங்கான யூனிஃபார்ம்ல தானே இருக்கோம். சோ அன்னைக்கு ஒரு நாளாவது கலர்ஃபுல்லா நல்ல பிராண்டட் ட்ரெஸ்ஸா போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறேன் மேடம். சோ அதனால என் சாய்ஸும் இதுதான்.
கரெக்ட் மேடம், பார்ட்டினா கலர்ஸ், பிராண்ட், ஸ்டைல் இதெல்லாம் இருக்கணும். யூனிஃபார்ம் போட்டா அது பார்ட்டி மாதிரி இருக்காது, பிரேயர் ஹால் மாதிரி தான் இருக்கும்.
பணக்கார மாணவர்கள்லாம் இப்படி சொல்லவும் இந்த பக்கம் ரொம்ப அமைதியா இருக்காங்க. இப்ப ஏழை மாணவர்களோட லீடரான ராஜு இப்படி சொல்றான்.
மேடம், அவங்க சொல்றது எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா இங்க யார்கிட்டயும் அவ்வளவு விலையுயர்ந்த ட்ரெஸ் எல்லாம் இல்ல. பிராண்டட் ட்ரெஸ் போட்டு அவங்க வருவாங்க. நாங்க எங்க கிட்ட இருக்க பழைய சட்டையை போட்டு வருவோம். அப்ப அங்க ரெண்டு குரூப்பா தெரியும். ஒன்னு ரிச், இன்னொன்னு புவர். நம்ம கொண்டாடுறது நியூ இயர் தானே, நம்ம ஸ்டேட்டஸ் காமிக்கிறதுக்கான ஃபங்க்ஷன் இல்லையே. அதனால எப்பவும் போல யூனிஃபார்ம்ல வர்றதுதான் பெஸ்ட்னு நினைக்கிறேன் மேடம்.
ஆமா மேடம், போன தடவையும் இப்படிதான் நடந்துச்சு. அவங்க எல்லாரும் புது ட்ரெஸ்ல ரொம்ப கிராண்டா வந்தாங்க. எங்க எல்லாரோட ட்ரெஸ்ஸ பார்த்து சிரிச்சாங்க. எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு. அதனால எல்லாரும் யூனிஃபார்ம்லயே வந்தா நல்லா இருக்கும் மேடம். அப்பதான் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள வேற்றுமை இல்லாம எல்லாரும் சமமா தெரிவோம்.
ஓஹோ, அதாவது உங்ககிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லங்கிறதுக்காக எங்களையும் அதே பழைய யூனிஃபார்ம் போட சொல்றீங்களா? இது என்ன நியாயம்? உங்களோட ஏழ்மை எங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு தடையா வரக்கூடாதுல்ல? இது சரியா நீங்களே சொல்லுங்க. இந்த விஷயம் ஏழ்மையை பத்தினது இல்ல ஆரியன், இது சுயமரியாதையை பத்தினது. கல்லூரியில எல்லாரும் சமம். இங்க பணம் இருக்கிறவன் இல்லாதவன வித்தியாசம் பார்க்க கூடாதுல்ல. அதத்தான் நாங்க சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல. அடடா மேடம், அவங்க எதையாவது போட்டு வரட்டும், நாங்க எதுவுமே சொல்லல. பட் எங்களை மட்டும் தடுக்க வேணாம்னு சொல்லுங்க. நாங்க எங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் தான் நாங்க போட்டு வருவோம்.
மேடம் பாத்தீங்களா இப்பவே எப்படி பேசுறாங்கன்னு? இன்னும் நாளைக்கு பார்ட்டில எவ்வளவு இழிவா பேசுவாங்களோ. தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்ம் கொடுங்க மேடம். அதுதான் சரியா இருக்கும் மேடம். What யூனிஃபார்மா? யூனிஃபார்ம்ல போட்டா நான் பார்ட்டிக்கு வரல. That's it.
நானும் யூனிஃபார்ம்னா வரல மேடம். என்னால யூனிஃபார்ம்லாம் போட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ண முடியாது, டான்ஸ் ஆட முடியாது.
இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடுவுல குழப்பமும் கூச்சலும் ஆரம்பிக்குது. ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், புவர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி எல்லா மாணவர்களும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும் போது இந்த விவாதத்தை ஜன்னல் வழியா கேட்டுட்டு இருக்க பிரின்சிபல் பிரசாத் சார் ஆடிட்டோரியத்துக்குள்ள வராரு.
சைலன்ஸ்! இது என்ன சந்த கடையா இல்ல காலேஜா?
பிரசாத் சார் இப்படி சொல்லவும் எல்லாருமே அங்கே அமைதியா இருக்காங்க.
ராஜு சொன்ன பாயிண்ட்ல நியாயம் இருக்கு. கல்லூரியில எல்லாரும் சமமா தான் இருக்கணும். ஆனா ஆரியன் சொன்ன மாதிரி நியூ இயர் நாள்ல கூட யூனிஃபார்ம்னா பலருக்கு பிடிக்காம போயிடும். அதனால இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். Thank you sir. பாத்தியா ராஜு, சாருக்கு கண்டிப்பா எங்களை பத்தி தெரியும், எங்க ரேஞ்ச் என்னன்னு.
சார், அவங்க போற ட்ரெஸ்ஸோட விலை என் அப்பாவோட ரெண்டு மாசம் சம்பளம். அவங்க பக்கத்துல நாங்க நின்னா எங்களோட ஏழ்மை தெளிவா தெரியும். அது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு சார். அதனால தான் நாங்க இப்படி எல்லாம் சொல்றோம். அதெல்லாம் உங்களோட பிரச்சனை, எங்களோட பிரச்சனை இல்லையே. அப்புறம் என்ன? அது எங்களோட பிரச்சனை தான். ஆனா அந்த பிரச்சனையை உருவாக்குறதே நீங்க தான். நீங்க எல்லாரும் பணம் இருக்குங்கிற அகங்காரத்தோட பேசுறீங்க. அதான் பெரிய பிரச்சனை.
ஹலோ, நீங்க பேசுற வார்த்தைகளை ஒழுங்கா கவனமா பேசுங்க. உங்க அப்பா சம்பாதிச்சது தவிர உங்ககிட்ட என்ன இருக்கு? நீங்க என்ன தனியா சாதிச்சிருக்கீங்க? இந்த பிராண்டட் ஷர்ட்டை கழட்டிட்டா உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்கு? என்னோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? சரி, சேலஞ்ச். எந்த ட்ரெஸ் ஆனாலும் சரி, யார் போட்டா அது ராயலா தெரியுதுன்னு பாப்போம். ராயல்ட்டிங்கிறது எந்த ட்ரெஸ்ஸ போடுறாங்கங்கிறதுல இல்ல, யாரு போடுறாங்கிறது தான், அதை எப்படி கேரி பண்ணிக்கிறாங்கிறது தான். சரியா? அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. நீங்க இவ்ளோ சொல்றதுனால நீங்க சொல்ற சேலஞ்சுக்கு நான் ரெடி. போட்டி போட்டு பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறான்னு.
போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்களுக்குள்ள இருக்கிற சண்டை இப்ப முடியற மாதிரி தெரியல. இதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்றேன். ரெண்டு பேருக்கும் ஏத்த மாதிரி ஒரு தீம் கொடுக்கறேன். அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த நியூ இயரோட தீம் என்னன்னா best out of waste fashion show. So இந்த தீம் படிதான் உங்க ட்ரெஸ் இருக்கணும்.
வாட்? என்ன மேம் இது? நாங்க குப்பையில இருந்து ட்ரெஸ் தைக்கணுமா? என்ன சொல்றீங்க?
நீ பிராண்ட்ஸ் பத்தி பேசினையே, உண்மையான கிரியேட்டிவிட்டி இருந்தா நியூஸ் பேப்பர்ல கூட டிசைனா ட்ரெஸ் செய்யலாம். இந்த காம்படிஷனோட ரூல்ஸ் என்னன்னா, யாரும் வெளியில இருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணி ட்ரெஸ் வாங்க கூடாது. உங்க வீட்ல இருக்கிற பழைய ட்ரெஸ், கோணி சாக்கு, இப்படிப்பட்ட வேஸ்ட் மெட்டீரியல்ஸ மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நீங்களே டிசைன் பண்ணி தைக்கணும். நியூ இயர் அன்னைக்கு ஈவினிங்ல ரேம்ப் வாக் இருக்கும். யாரோட ட்ரெஸ் நல்லா இருக்கோ அவங்க தான் பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனர்ஸ். இதுதான் இந்த நியூ இயர்க்கு என்னோட ஐடியா. உங்களுக்கு இத பத்தி ஏதாவது ஃபீட்பேக், சஜஷன்ஸ் இருந்தா சொல்லுங்க, சரியா?
Really super idea madam. இதுல ஏழை பணக்காரர் வித்தியாசம் இருக்காது. நியூ ட்ரெஸ் யூனிஃபார்ம்னு அடிச்சுக்க மாட்டாங்க. யாருக்கு திறமை இருக்கோ அவங்க ஜெயிக்க போறாங்க. சோ நல்ல ஐடியா, இதை நான் அப்ரிஷியேட் பண்றேன். ஆரியன், சேலஞ்சா எடுத்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டு. ஆ ஓகே சார். எங்களுக்கு இது சின்ன விஷயம். எங்களுக்கு ஃபேஷன் பத்தி நல்லா தெரியும். நாங்க தான் கண்டிப்பா இதுல ஜெயிப்போம். எங்களுக்கும் இந்த ஐடியா ஓகே. எங்க கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க எல்லார்கிட்டயும் திறமை இருக்கு. அதை வச்சு கண்டிப்பா ஜெயிப்போம்.
Okay, all the best. உங்க எல்லாருக்குமே ரெண்டு நாள் டைம் இருக்கு, போய் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்ததா ஆரியனோட வீட்ல ரிச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மீட்டிங் போட்டிருக்காங்க. அப்ப ஸ்னேகா இப்படி சொல்றா, என்ன இதெல்லாம், இவ்ளோ வேலை நம்ம எப்படி பண்றது? இப்ப குப்பையில ட்ரெஸ் தைக்கணுமா? என்கிட்ட இருக்க வசதிக்கு இதெல்லாம் எனக்கு தேவையா?
என் வீட்டு வேலைக்காரிக்கிட்ட கேட்டேன், ஏதாவது பழைய துணி இருந்தா குடுன்னு. அவ சிரிச்சுக்கிட்டே போயிட்டா. டெய்லரிங் தெரியாம எப்படி துணி தைக்கிறது? ஒண்ணுமே புரியல டியூட், என்ன பண்றது? பயப்படாத டியூட், நம்ம இன்டர்நெட்ல பாக்கலாம், யூடியூப்ல சர்ச் பண்ணலாம்.
அப்படி சொல்லிட்டு சர்ச் பண்றாங்க.
அரே, இவங்க என்னடா கன்ஃபியூஸ் பண்றாங்க? டிசைனர்ஸ் எல்லாம் வேற மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்றாங்க. ரூல்ஸ் படி இதெல்லாம் நம்ம வாங்க கூடாதுல்ல? என்ன பண்ணலாம்?
இதெல்லாம் எனக்கு சரியா வரும்னு தோணல. நம்ம ஏன் ஒரு டிசைனர் கிட்ட கொடுத்து இதெல்லாம் பண்ண சொல்லக்கூடாது?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம் ஸ்னேகா. இந்த ராஜு பையனுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்ம மானம் போயிடும். நம்ம சும்மா ட்ரை பண்ணுவோம். நம்ம கிட்ட இருக்க பழைய ஜீன்ஸ கட் பண்ணி பாப்போம்.
இப்படி எல்லாம் இவங்க பேசிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு ஊசி நூல் பிடிக்கவே தெரியாது.
ச்சே, என்னால இதை செய்ய முடியாது. அந்த ராஜு பையன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாயா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் தானே, நம்மளுக்கு தான் முடியல. ஷட் அப் விக்கி, நம்ம எப்படியாவது இந்த போட்டியில ஜெயிச்சு ஆகணும். எதையாவது ஒண்ணு செஞ்சு சுத்திக்கிட்டு போவோம். ஸ்டைலா நடந்தா போதும். ட்ரெஸ் எப்படி இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் நம்மள பார்த்தா கை தட்டுவாங்க. நம்ம ஆட்டிடியூட் தான் முக்கியம், சரியா?
அப்ப ராஜு வீட்டுக்கு வெளியில ஏழை மாணவர்கள் எல்லாம் மீட்டிங் போட்டிருக்காங்க. அப்ப லட்சுமி இப்படி சொல்றா, ராஜு, என் அம்மா கிட்ட பழைய சேலைகள் கொஞ்சம் இருக்கு. ஆனா அதெல்லாம் ரொம்ப கிழிஞ்சிருக்கு.
பரவாயில்ல லட்சுமி, கிழிஞ்ச இடத்துல நம்ம வண்ண வண்ண அட்டை துண்டுகளை கட் பண்ணி ஒட்டிடலாம். அது பேட்ச் ஒர்க் ஆர்ட் மாதிரி இருக்கும். அது ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
அப்படியே நான் என் அப்பா கடையில மிச்சம் இருக்கிற கோணி சாக்குகளையும் எடுத்துட்டு வந்துடுறேன். அதெல்லாம் நல்லா துவைச்சு அயன் பண்ணி ஜாக்கெட் மாதிரி தச்சுப்போம். அந்த ஜாக்கெட்டுக்கெல்லாம் பட்டன் வச்சு தச்சா ரொம்பவே அழகா இருக்கும். நான் நம்ம வீட்டு பின்னால இருக்க தென்னை மரத்தோட ஓலைகளை வச்சு கிரீடம்லாம் செய்வேன். நம்ம ராஜா ராணி மாதிரி ரெடி ஆயிடலாம்.
சூப்பர், ரெண்டு பேரும் நல்ல ஐடியாஸ் கொடுத்திருக்கீங்க. கேளுங்க, நம்மளோட பலம் நம்மளோட உழைப்பு. அவங்கள மாதிரி நம்மளால பிராண்ட்ஸ் வாங்க முடியாம போகலாம். ஆனா நம்ம நினைச்சா புது பிராண்டே உருவாக்க முடியும். ராதா, உனக்கு டெய்லரிங் தெரியும்ல, நீ கட்டிங் எல்லாம் பாத்துக்கோ. லட்சுமி, நீ பெயிண்டிங் பண்ணிக்கோ. நான் டிசைனிங் ஒர்க் பாத்துக்கிறேன்.
இப்படி சரியா பிளான் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டும் உற்சாகமா பாட்டு பாடிக்கிட்டும் வேலைய ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிற நல்ல குணமும் தெரியுது. அன்னைக்கு நியூ இயர் சாயங்காலம் காலேஜ் ஆடிட்டோரியத்துல பயங்கரமான லைட்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கே. எல்லாரும் அந்த செலிப்ரேஷனை ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜட்ஜஸா சுதா மேடமும் பிரசாத் சாரும் இருக்காங்க. அப்போ அங்கிருந்த ஆங்கர் மாணவர்கள் கிட்ட இப்படி சொல்றாங்க. Hello ladies and gentleman, welcome to the great new year fashion show. இப்போ முதல்ல நம்ம ரிச் அண்ட் ராயல் டீம் வருது. எல்லாரும் கை தட்டுங்க. இப்படி சொன்னதும் அங்க ஆரியன் டீம் வர்றாங்க. அவங்க பழைய துணியால தச்ச ட்ரெஸ்ஸ போட்டிருக்காங்க. ஆனா அது அவங்க யாருக்குமே சூட் ஆகல. அவங்கள பார்த்து அங்கிருந்த எல்லாரும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. அவங்களுக்கே அவங்க போட்டிருக்க Dress பிடிக்கல. அவங்க Dress அந்த அளவுக்கு கிரியேட்டிவா இல்ல. அவங்க கிட்ட வெறும் ஆட்டிடியூட் மட்டும்தான் இருக்கு. கைஸ், அடுத்ததா இங்க வரப்போறது நம்மளோட ரெண்டாவது டீம், கிரியேட்டிவ் சேலஞ்சஸ் டீம். அப்படி சொன்னதும் ராஜு டீம் என்ட்ரி கொடுக்கறாங்க. எல்லாருமே அவங்கள பார்த்து பயங்கரமா ஆச்சரியப்படுறாங்க. ராஜு டீம் கோணி சாக்குகளால தச்ச ட்ரெஸ்ஸ போட்டிருக்காங்க. இவங்கள பார்த்ததும் அந்த ஆடிட்டோரியத்துல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பயங்கரமா கைதட்டுறாங்க. ஆரியன் டீமும் இவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டு போறாங்க. இப்ப அவங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்க.
என்ன இது கோணி சாக்கா? அதுல எப்படி இவ்ளோ ஸ்டைலிஷா கிரியேட்டிவா பண்ணிருக்காங்க?
அந்த ஃப்ராக்க பாரு, சில்வர் மாதிரி எப்படி மின்னுது.
அவங்க உண்மையிலே அவங்களோட டேலண்ட்டை வச்சு கிரியேட்டிவா பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம அப்படி இல்ல, இன்டர்நெட்ல காப்பி அடிச்சோம்.
அதுக்கப்புறம் ராஜுவோட டீம் ரேம்ப் வாக் செஞ்சாங்க. அவங்களோட ஏழ்மை கொஞ்சம் கூட தெரியல. அவங்க கிட்ட தன்னம்பிக்கை தெரிஞ்சிச்சு.
அமேசிங் கைஸ், அற்புதம். இன்னைக்கு நான் பார்த்தது வெறும் ஃபேஷன் ஷோ இல்ல, ஒரு வாழ்க்கைக்கான பாடம். பணம் இருந்தா ட்ரெஸ் வாங்கலாம், ஆனா ஸ்டைல வாங்க முடியாதுன்னு ராஜு டீம் நிரூபிச்சிருக்காங்க. என்ன ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க.
ஆரியன் டீம் ரொம்பவே முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களோட ட்ரெஸ்ல ஒரு சோல் மிஸ் ஆகுது. ஆனா ராஜு டீம் ஒவ்வொரு வேஸ்ட் பொருளுக்கும் உயிர் கொடுத்திருக்காங்க. சோ இந்த நியூ இயரோட best costume designers award Raju and டீமுக்கு தான் போகுது. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அங்க இருக்க எல்லாருமே பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராஜு டீம் ஸ்டேஜுக்கு வந்து இப்படி சொல்றாங்க.
Thank you sir, thank you madam. எங்க கிட்ட பணம் இல்லைன்னு நாங்க வருத்தப்பட்டோம். ஆனா இன்னைக்குதான் தெரிஞ்சது, எங்க கிட்ட இருக்க கிரியேட்டிவிட்டின்னு சொல்ற செல்வத்துக்கு முன்னாடி எந்த பிராண்டும் ஒண்ணுமே இல்லைன்னு.
இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஆரியன் டீமும் அவங்களுடைய தப்ப உணர்றாங்க. பணத்தை விட திறமைக்கு தான் எப்பவுமே மதிப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
வாழ்த்துக்கள் ராஜு. நான் தான் இவ்வளவு நாளும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் எல்லாமே புரியுது. நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் போட்டிருந்த Dress எங்க கலண்டு விழுந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தேன். ஆனா நீ போட்டிருந்த அந்த கோணி சாக்கு கோட்ல நிஜமாவே நீ ராஜா மாதிரி இருக்க. Really great. Sorry friend, உன்னை நான் குறைவா மதிச்சிட்டேன். பரவாயில்ல ஆரியன், இந்த நியூ இயர் இந்த போட்டி தான் நம்மள ஒன்னா சேர்த்திருக்கு. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
லக்ஷ்மி, எனக்கு இந்த Dress எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி தரியா? நான் அடுத்த பார்ட்டிக்கு இந்த மாதிரி ஒரு Dress தான் போட்டு போலான் இருக்கேன். கண்டிப்பா ஸ்னேகா, சொல்லித்தரேன். பாத்தீங்களா ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட Dress எல்லாம் வேற வேறையா இருந்தாலும் இன்னைக்கு மனசெல்லாம் ஒன்னாயிடுச்சு. இதுதான் உண்மையான நியூ இயர் கொண்டாட்டம். இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுங்க பாக்கலாம். சுதா மேடம் இப்படி சொன்னதும் அங்கிருந்த எல்லாருமே ரிச் குரூப் புவர் குரூப்னு வித்தியாசம் பார்க்காம ஒருத்தர் கைய ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு ஆனந்தமா டான்ஸ் ஆடுறாங்க. இது போல நம்ம எல்லார் மனசுலயும் வேற்றுமைங்கிற இருள் நீங்கி ஒற்றுமைங்கிற ஒளி பரவட்டும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். அது டிசம்பர் மாதம். ஹைதராபாத் நகரமே பனிய போர்வையா போர்த்தி இருந்தது மாதிரி இருந்துச்சு. மூணு மாதங்களுக்கு முன்னாடிதான் லாவண்யாவுக்கு கிரண் கூட கல்யாணம் நடந்துச்சு. கிரண் விரும்பினதுனாலதான் லாவண்யா அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளானா. லாவண்யா ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து பொண்ணு. அவளோட அம்மா சாரதா சின்ன கிராசரி கடை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா லாவண்யா மாமியார் வீடு ஜூப்ளி ஹில்ஸ்ல இருக்கு. பயங்கர பணக்காரங்க. மாமியார் ராஜேஸ்வரி தேவி நகர்ல பிரபலமான தொழிலதிபர். அவங்களுக்கு பணம், அந்தஸ்து, பெருமை இதை தவிர வேறு விஷயம்லாம் முக்கியமா தெரியாது. இந்த குளிர்காலத்துலதான் லாவண்யாவுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. ராஜேஸ்வரியோட வீடு எப்பவுமே சென்ட்ரலைஸ்டு ஹீட்டிங் சிஸ்டத்தால சூடா இருக்கும். இருந்தாலும் லாவண்யாவுக்கு அந்த வீடு ஏதோ பயங்கர குளிர்ல இருக்க மாதிரி தோணும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்க மனுஷங்க எல்லாம் அவகிட்ட ஒட்டாத மாதிரியே அவளுக்கு தோணும். அப்படி ஒரு நாள் ராத்திரி லாவண்யாவும் கிரணும் ஒரு சில்க் போர்வை போர்த்தி தூங்குனாங்க. லாவண்யா குளிர்ல நடுங்கிட்டு இருந்தா. அப்ப கிரண் லாவண்யா கிட்ட இப்படி கேக்குறான்.
என்னாச்சு லாவண்யா, நடுங்கிட்டு இருக்க? குளிரா இருக்கா? ஹீட்டர் டெம்பரேச்சரை ஏத்தட்டுமா கொஞ்சம்?
இல்லங்க, அதெல்லாம் சரியாதான் இருக்கு. எனக்கு எங்க அம்மாவோட பழைய கம்பளி போர்வை தான் ஞாபகம் வருது. அது எவ்வளோ கனமா சூடா இருக்கும் தெரியுமா? அந்த போர்வைய போர்த்துக்கிட்டு படுத்தா அதுக்கப்புறம் குளிர் கொஞ்சம் கூட தெரியாது.
என்னது, பழைய கம்பளி போர்வையை போர்த்துக்கிறியா? இந்த சில்க் போர்வை எத்தனை ஆயிரம் தெரியுமா? இதை விட இந்த குளிருக்கு எதமா எந்த போர்வையும் இருக்காது லாவண்யா. இந்த போர்வை தான் குளிருக்கு நல்லா சூடா இருக்கும்.
இந்த போர்வை சூடா நல்லா இருக்குங்க. ஆனா அம்மாவோட பாசம்தான் மிஸ் ஆகுது. சரி, நீங்க தூங்குங்க. அடுத்த நாள் காலையில லாவண்யா பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு டைனிங் டேபிள்ல வைக்கிறா. அப்ப ராஜேஸ்வரி இப்படி கேக்குறாங்க. என்னடி லாவண்யா, ராத்திரி எல்லாம் ரொம்ப குளிரா இருந்துச்சாமே, கிரண் சொன்னா அப்படியா? அத்த, அது வந்து குளிரா இருந்துச்சு அத்த. எங்க வீட்ல இருக்க வசதி உனக்கு பத்தலையா? உங்க அம்மா வீட்ல என்னத்த போர்த்திக்கிட்ட? கிழிஞ்சு போன கம்பளி போர்வை தானே போர்த்திக்கிட்ட. இங்க நல்லா பட்டு போர்வைய போர்த்திக்கிற. இருந்தும் நீ இதுக்கெல்லாம் புகார் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டுல உனக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தும் நீ இப்பவும் புகார் சொல்லிட்டு இருக்க. நான் புகார் சொல்லல அத்த, அம்மா ஞாபகம் வந்துச்சுன்னு தான் சொன்னேன். வேற எதுவும் நான் சொல்லல அத்த. எப்ப பாரு உங்க வீட்டு புராணத்தை பாடிக்கிட்டே இருக்கிறது. நீ இந்த வீட்டுக்கு மருமக, இந்த வீட்டு லெவலுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க. உன் ஏழை புத்தியையும் அந்த பழக்க வழக்கத்தையும் இங்க காட்டாத. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஏன்னா புரியுதா? இத கேட்ட உடனே லாவண்யாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இவங்க எல்லாரும் பணக்காரங்களா இருந்தாலும் இவங்க தன்னை ஒரு ஆளாவே மதிக்கலங்கிறது அவளுக்கு புரியுது. லாவண்யா தன்னோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிறா. அம்மா சாரதாக்கு ஃபோன் பண்ணி பேசுறா. சாரதா இப்படி பேசுறாங்க. அம்மாடி லாவண்யா, என் செல்லம் தங்கம் எப்படி இருக்கடா? அம்மா நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க? எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன். காலையில எழுந்ததும் பச்சை தண்ணியில குளிக்காத, சூடா தண்ணி வச்சு குளி. அதுக்கப்புறம் நான் உனக்காக சத்து மாவு உருண்டை, இஞ்சி ஊறுகாய்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இந்த குளிருக்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா இருக்கும். எப்படா வர தங்கம் இங்க? அம்மா உனக்காக தான்டா செல்லம் காத்துட்டு இருக்கேன். உன்னை பார்க்கணும் போல இருக்குடா. சீக்கிரம் வாடா கண்ணா. வரேம்மா, சீக்கிரமாவே வர. எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்குமா. இங்க எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா எனக்கு தாம்மா உன் கையால சூடான சோள ரொட்டி சாப்பிட்டேன்னு போல இருக்குமா. ஐயோ என் அழகு புள்ள, அதுக்கா கண் கலங்கி பேசுற? மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு ஒரு தடவை கூட்டிட்டு வா. வயிறு நிறைய நான் உனக்கு சோள ரொட்டி செஞ்சு போடுறேன். அம்மா கிட்ட போன் பேசுறது லாவண்யாவுக்கு ரொம்ப தைரியத்தை கொடுக்குது. ஆனா ராஜேஸ்வரி இது எல்லாத்தையும் வெளியே நின்னு கேட்டுட்டே இருக்காங்க. ராஜேஸ்வரி கதவை தட்டி லாவண்யாவை வெளியே வர சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறம் இப்படி பேசுறாங்க. என்னடி சாப்பாட்டுக்காக உங்க அம்மாவுக்கு போன் பண்ணி அழுதுகிட்டு இருக்க? இங்க குடுக்கற பிரெட் ஆம்லேட், கார்ன்ஃபிளேக்ஸ் எல்லாம் பிடிக்கலையா? அந்த ஏழை சோத்துக்கும் சோள ரொட்டிக்கும் அழுவுற என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்குன்னு இங்க வந்திருக்கியா? ச்சே, அசிங்கமா இருக்கு.
இல்லத்த, அம்மா மேல இருக்க பாசத்துலதான் சொன்னேன். சீ, பாசம் தூசம்னு என்கிட்ட நாடகம் போடாத. இந்த வீட்டு சாப்பாடு பிடிக்கலனா உன் அம்மாவையே இங்க வர சொல்லி சமைக்க சொல்லு பாப்போம். அந்த விறகு அடுப்பு வாசனை உனக்கு அவ்வளவு பிடிக்குதா? இந்த பணக்கார வீட்டு சாப்பாடு உனக்கு பிடிக்கலையா என்ன? அப்படி சொல்லிட்டு கோபமா கிளம்பிடுறாங்க ராஜேஸ்வரி. லாவண்யாவுக்கு அவங்க பேசின வார்த்தைகள் ரொம்ப கஷ்டமா இருக்குது. தன்னோட வீட்டுல இருந்த அன்பு இவங்க கிட்ட கொஞ்சம் கூட இல்லைன்னு வருத்தப்படுறா. நாட்கள் ஓடுது. குளிர் இன்னும் கடுமையாகிக்கிட்டே போகுது. சங்கராந்தி பண்டிகை நெருங்கிக்கிட்டு வருது. சாரதா மறுபடியும் ஃபோன் பண்ணி பண்டிகைக்கு மாப்பிள்ளையும் மகளையும் வர சொல்றாங்க. லாவண்யா பயந்துகிட்டே அம்மா ஃபோன் பண்ணத மாமியார் கிட்ட சொல்றா. அதுக்கு ராஜேஸ்வரி இப்படி சொல்றாங்க. என்னடி சொல்ற? உங்க பழைய குடிசை வீட்டுக்கு பண்டிகைக்கு நாங்க வரணுமா? உங்க வீட்டுல ஒரு பாத்ரூம் வசதி கூட இருக்கா? இல்ல தானே? இவ்வளவு குளிரும் பனியுமா இருக்குது, அப்போ எங்களை போய் உங்க வீட்டுக்கு வர சொல்ற. ஒரே ஒரு நாள் தான் அத்தை, போயிட்டு உடனே வந்துடலாம் அத்தை. நான்லாம் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். என் மகன் கிரணும் வரமாட்டான். அவனுக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி இருக்கு. நீ போகணும்னா போ. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், உங்க வீட்டு பழக்க வழக்கத்தையும் ஏழ்மையும் மறுபடியும் இங்க கொண்டுட்டு வராத, சரியா? இதை கேட்டு லாவண்யா அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் கிரண் வீட்டுக்கு வர்றான். அப்ப லாவண்யா அமைதியா இருக்கத பார்த்து கிரண் இப்படி கேக்குறான்.
என்னாச்சு லாவண்யா, அம்மா ஏதாவது சொன்னாங்களா? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
எங்க அம்மா ஃபோன் பண்ணி பண்டிகைக்கு வர சொன்னாங்க கிரண். ஆனா அத்தை நீங்களும் அவங்களும் வர மாட்டேங்கன்னு சொல்லிட்டு என்ன மட்டும் போக சொல்றாங்க.
லாவண்யா, நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கோ, நம்ம ஊருக்கு போறோம். அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், சரியா? நான் கல்யாணம் ஆனவன், என் மனைவியோட அம்மா வீட்டுக்கு போறது என்னோட கடமை. அது ஏழை வீடா இருந்தாலும் சரி, பணக்கார வீடா இருந்தாலும் சரி.
இதெல்லாம் அங்க நின்னு கேட்டுட்டு இருந்த ராஜேஸ்வரிக்கு பயங்கர கோபம் வருது. டே கிரண, என் பேச்ச மீறி அந்த வீட்டுக்கு போறேங்கிற அந்த குடிசை வீட்டுல உனக்கு என்ன மரியாதை கிடைக்கும் சொல்லு? நீ எதுக்கு அங்கெல்லாம் போற?
இல்லம்மா, போக வேண்டியது எங்களோட கடமைம்மா. நாங்க போயிட்டு ஒரு நாள் தானே, திரும்பி அடுத்த நாளே வந்துருவோம்மா. ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா.
இதுக்கு மேல ராஜேஸ்வரினால எதுவும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் கிரணும் லாவண்யாவும் ஊருக்கு கிளம்புறாங்க. அடுத்த நாள் காலையில லாவண்யாவோட ஊரோட சின்ன சந்துக்குள்ள கிரணோட கார் நுழைஞ்சு ஒரு சின்ன வீட்டுக்கு முன்னாடி நிக்குது. சின்ன வீடா இருந்தாலும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போட்டிருந்தாங்க. வெளியில குளிர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. சாரதா இவங்கள பார்த்தோனே வேகமா ஓடி வர்றாங்க. அவங்க கண்ணுல ஆனந்த கண்ணீர். லாவண்யாவை பார்த்து சாரதா, அடடா வாங்க வாங்க மாப்பிள்ள, வாடா கண்ணு லாவண்யா, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க உள்ள வாங்க. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. வீடு ரொம்ப சின்னது, ரெண்டே ரெண்டு அறை தான் இருக்கு. ஆனா இங்க ஒவ்வொரு இடத்துலயும் பொருட்கள் அழகாவும் சுத்தமாவும் அடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு மூலையில விறகு அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த அடுப்போட சூடே அந்த சின்ன வீட்டை குளிர்ல இருந்து பாதுகாத்தது. மாப்பிள்ள, நீங்க ரொம்ப குளிர்ல வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்றத கேளுங்க. முதல்ல அந்த அடுப்பு பக்கத்துல உட்காந்து கொஞ்சம் காலை நீட்டுங்க.
அத்த, நீங்க பதட்டப்பட வேணாம் அத்த. எங்களுக்காக நீங்க எதுவும் சிரமப்படாதீங்க.
இதுல சிரமம் என்ன மாப்பிள்ள, நீங்க எங்க வீட்டுக்கு வர்றது நான் செஞ்ச அதிர்ஷ்டம். உட்காருங்க, உங்களுக்காக நான் சூடா இஞ்சி டீ போட்டு வரேன். அதுக்கப்புறம் கிரண் அந்த விறகடுப்புக்கு பக்கத்துல உட்கார்றான். அவனோட விலையுயர்ந்த ஷூக்களுக்கும் அந்த ஏழை வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. ஆனாலும் அவன் மனசுக்கு ஏதோ ஒரு அமைதி கிடைக்குது. அவன் வீட்டுல இருக்க ஹீட்டர் அறையில கிடைக்காத சூடு அந்த விறகடுப்பு பக்கத்துல அவனுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் மதிய சாப்பாட்டு நேரம் வருது. சாரதா இப்படி சொல்றாங்க, மாப்பிள்ள, இது ஏழையோட வீடுதான். உங்க லெவலுக்கு ஏத்த சமையல் இருக்காது. ஆனாலும் நான் எல்லாத்தையும் அன்போடையும் பாசத்தோடயும் செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் சாரதா வாழை இலை போட்டு பரிமாறுறாங்க. சூடான சோள ரொட்டியை அடுப்புல இருந்து இறக்கி நேரடியா கிரணோட இலையில போடுறாங்க. பக்கத்திலேயே வெங்காய கறி, இஞ்சி ஊறுகான்னு எல்லாமே இருக்கு. கிரண் எல்லாத்தையுமே ருசிச்சு சாப்பிடுறான். சோள ரொட்டி வெங்காய கறியோட ருசியில மயங்கி போறான். கண்கள் கலங்குது. அப்ப கிரண் சாரதா கிட்ட இப்படி பேசுறான்.
அத்த, அற்புதமான சாப்பாடு. நான் இது வரைக்கும் இவ்ளோ ருசியா சாப்பிட்டதே இல்ல அத்த. இது அமிர்தம் மாதிரி இருக்கு லாவண்யா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு அத்த.
பாத்தீங்களா கிரண், நான் சொன்னேன்ல, இதான் எங்க அம்மாவோட கைப்பக்குவம். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நாங்கெல்லாம் ஏழைங்க, எங்க கிட்ட என்ன இருக்குது? பாசம் மட்டும்தான் குடுக்கறதுக்கு இருக்கு. இந்த குளிருக்கு இந்த சூடான ரொட்டி சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லா சுகமா இருக்கும். இன்னொரு ரொட்டி போடவா மாப்பிள்ள? நல்லா சாப்பிடுங்க.
கண்டிப்பா அத்த, இன்னொரு ரொட்டி வைங்க அத்த.
அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் கிரண் அங்கேதான் இருந்தான். அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்து மக்கள் கிட்ட பேசுறான். அங்க பணம் இல்ல, ஆனா ஒவ்வொரு மனுஷனோட முகத்திலையும் அன்பும் திருப்தியும் அதிகமா தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரியே அங்கிருந்து கிளம்புறாங்க. கிரணும் லாவண்யாவும் பங்களாவுக்கு திரும்பி வராங்க. ராஜேஸ்வரி ஹால்லயே கோபமா உட்கார்ந்திருக்காங்க. இவங்கள பார்த்த உடனே ராஜேஸ்வரி இப்படி கேக்குறாங்க, வந்துட்டீங்களா? அந்த குடிசை வீட்டுல அப்படி என்னதான் இருக்கு? என் மகனையும் கூட்டிட்டு போயிருக்க. அந்த பழைய வீட்டுல அந்த குளிர்ல நடுங்கி போயிருப்பான் என் பையன். என் மகனையும் கூட்டிட்டு போய் இப்படி கஷ்டப்படுத்துறியே, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற?
அம்மா, அங்க குளிர் இருக்கு. நம்ம பெட்ரூம்ல இருக்க மாதிரி ஹீட்டர் இல்ல. நம்ம வீட்டு பாத்ரூம் மாதிரி அங்க பாத்ரூம் இல்ல. ஆனாலும் அந்த குளிர்லயும் ஒரு சூடு இருக்கு. அந்த சூடு குளிர போக்கிடுமா.
என்னது சூடு இருக்கா? என்னடா சொல்ற?
ஆமாம்மா, அங்க இருக்க மனுஷங்க கிட்ட அன்பு நிறைய இருக்கு. அத்தை என்ன விறகடுப்பு பக்கத்துல உட்கார வச்சு பாசமா சால்வை போர்த்தி விட்டாங்க. அந்த அடுப்பு சூடு, நம்ம ஹீட்டர்ல இருக்க சூடு உடம்புக்கு மட்டும் இல்ல, மனசுக்கும் சூட கொடுத்துச்சு. ஆனா அங்க அந்த மனுஷங்களோட அன்பு ரொம்ப இதமா இருந்துச்சுமா.
சரி இருக்கட்டும், சாப்பாடு என்ன செஞ்சாங்க?
ஆமா, அவங்க எனக்கு கொடுத்த சாப்பாடு ரொம்ப எளிமையான சாப்பாடு தாமா. அங்க சோள ரொட்டியும் வெங்காய கறியும் சாப்பிட்டேன். அத்தை பாசமா பரிமாறும் போது என் வயிறு மட்டும் இல்லம்மா, என் மனசும் அப்படியே நிறைஞ்சு போயிருச்சு. இங்க நம்ம ஆயிரக்கணக்குல செலவு பண்ணி ஆர்டர் பண்ற சாப்பாட்டுல ருசி இருக்கு, ஆனா திருப்தி இல்ல. அங்க அவங்க கிட்ட எல்லாம் பணம் இல்ல. ஆனா ஒவ்வொரு மொமெண்ட்லயும் அவங்க அன்பா பாசமா செஞ்சு கொடுத்த அந்த சாப்பாட்டுல திருப்தி இருந்துச்சுமா.
அப்ப ராஜேஸ்வரி கிரணை பார்த்து கோபமா முறைச்சு பாக்குறாங்க. அதுக்கு கிரண், அவங்க கிட்ட பணம் இல்லைனாலும் அவங்க கிட்ட பாசங்கிற செல்வம் இருக்கு, நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் நம்ம மனசுல ஏழைங்க தான் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு ராஜேஸ்வரி அப்படியே உரைச்சு போயிடுறாங்க. தன்னோட மகனோட வாயிலிருந்தே இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்னு அவங்க நினைக்கவே இல்ல. பாசம் இல்லாத நம்ம தான் ஏழைகள் அப்படிங்கிற வார்த்தை அவங்களோட இதயத்துல ஊசியா இறங்குது. ராஜேஸ்வரி தனிமையில நிறைய யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில லாவண்யா கிச்சன்ல காஃபி போட்டுட்டு இருக்கா. ராஜேஸ்வரி அப்ப மெதுவா கிச்சனுக்குள்ள வராங்க. அத்தை, உங்களுக்கு காஃபி போட்டு தரவா? அதெல்லாம் வேணாமா. புதுசா ரொம்பவே தன்மையா பேசுற மாமியார பார்த்ததும் லாவண்யாவுக்கு ஒரே குழப்பம். அ அது வந்துமா, அன்னைக்கு உங்க அம்மா ஏதோ ஊறுகாய் செஞ்சாங்களாம்ல, கிரண் ரொம்ப புகழ்ந்து சொன்னா, எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கறியா? இந்த குளிருக்கு தொண்டையே சரியில்லம்மா, அதனாலதான் கேக்குறேன், நீ கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். இப்ப லாவண்யா ஆச்சரியமா மாமியார பாக்குறா. அவங்க கண்ணுல எப்பவும் இருக்கும் அந்த பணத்திமிரு இல்ல, ரொம்பவே தன்மையா இருந்தாங்க. இது லாவண்யாவுக்கு புதுசா இருந்துச்சு. அவ கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. அத்தை, நான் இப்பவே உங்களுக்கு செஞ்சு தரத்த. சூடா இஞ்சி ஊறுகாயும் சோள ரொட்டியும் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறத்த. சரிம்மா, நான் இங்கே உட்காந்துக்கிறேன், நீ பொறுமையா செய். அதுக்கப்புறம் லாவண்யா அவங்களுக்கு சோள ரொட்டியும் இஞ்சி ஊறுகாயும் செஞ்சு கொடுக்கறா. அந்த குளிருக்கு அது அவங்களுக்கு ரொம்ப எதமா இருக்குது. அன்னையில இருந்து ராஜேஸ்வரி அவங்களோட பணத்திமிரையும் ஆணவத்தையும் விட்டுட்டு லாவண்யாவை ரொம்ப அன்பா பாசமா பாத்துக்கிறாங்க. லாவண்யாவும் மாமியார் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கா.